ஹல்லேலூயா. நம்மை ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர்? மகிமை மாட்சிமை நிறைந்த தேவன். ஆமென். அவரை போல பரிசுத்த தெய்வம் இந்த உலகத்துல ஒருவரும் கிடையாது. ஆமென். அது எவ்வளோ பெரிய மனிதர்களா இருந்தாலும் பரிசுத்தராயிருப்பது இயேசு ஒருவர் மாத்திரம்தான். ஆமென். அவர் ஒருவரே பரிசுத்தர். ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில வாசம் செய்கிற தேவனை நம்ம ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். ஆமென். எத்தனை பேருக்கு சந்தோஷமா இருக்கு? ஒருவரும் சேரக்கூடாத ஒளிதனில் வாசம் செய்கிற தேவன் அவர் நித்திய தேவன், அவர் உன்னதர். அப்படிப்பட்ட தேவனை தான் நம்ம தகப்பனாக கொண்டிருக்கிறோம். ஆமென். அவருடைய பிள்ளைகளாக நமக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார். அப்பா என்று அழைக்கத்தக்க கூப்பிடத்தக்க ஒரு பெரிய கிருபை நமக்கு தந்திருக்கிறார். ஆமென். எவ்வளோ பெரிய சந்தோஷம். அந்த பாக்கியம் யாருக்குமே கிடைக்காது. ஆனா அவருடைய பிள்ளைகளாகி நமக்கு ஆண்டவர் தந்திருக்கிறார். ஆமென். இந்த சந்தோஷத்தோடு கூட இன்னொரு இன்னொரு பாடலை சேர்ந்து பாடுவோம். மான்கள் நீரோடை வாஞ்சித்து கதறுவது போல என்னுடைய ஆத்துமா இயேசுப்பாவை நோக்கி வாஞ்சிக்குது. எத்தனை பேர் சொல்றீங்க, என்னுடைய ஆத்துமா என் அப்பாவை நோக்கி பார்க்கிறது, என்கிட்ட அவர் பேசணும், என்கிட்ட அவர் எப்பொழுதுமே என் கூடவே இருக்கணும், அவரோடு நான் சஞ்சரிக்கணும், அவரோடு நான் கூட இருக்கணும், அவர் என்னை பார்த்து பேசணும், நான் அவரோடு பேசணும்னு சொல்லி வாஞ்சையோடு கூட நம்ம ஆத்துமா எப்போ வாஞ்சையா இருக்குதோ அப்படிப்பட்ட ஆத்துமாக்களுக்கு ஆண்டவர் அவரை வெளிப்படுத்துகிறார். ஆமென். இந்த நேரத்துல கூட அப்படியே இருக்கிற இடங்கள்ல பக்கத்துல எந்த ஒரு காரியத்தை நம்ம யோசிக்க வேண்டாம். ஆத்துமா ஆண்டவரை நோக்கி பார்த்தேன், ஆத்துமா கலங்காது, இனிமே என் ஆண்டவரை நோக்கி பார்க்கிறேன்னு சொல்லி ஒரு மான் நீரோடைய வாஞ்சித்து கதறுவது போல இந்த நேரத்துல நீங்களும் ஏசப்பாவை மாத்திரம்தான் உங்க ஆண்டவரை பார்த்து, உங்க தகப்பனை பார்த்து உன்னுடைய ஆத்துமா எவ்வளவுக்கு அதிகமாய் வாஞ்சியா இருக்கிறதோ அந்த வாஞ்சியோடு கூட நம்ம சேர்ந்து இந்த பாடலை பாடுவோம். மான்கள் நீரோடை வாஞ்சித்து கதறுவது போல என்னுடைய ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறதுன்னு சொல்லி ஆண்டவரை பார்த்து சொல்லுமா. ஆமென்.